தமிழகத்தில் கருத்துரிமையை திமுக அரசு நசுக்கி வருவதாகவும் அதற்கு காவல்துறை துணை போவதாகவும் ஹிந்து முன்னணி கண்டனம் தெரிவித்துள்ளது. இதுபற்றி அதன் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறும்போது, கடந்த மூன்று ஆண்டு திமுக ஆட்சியில் ஆளும் கட்சிக்கு எதிராக சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவித்ததாக திமுகவினர் கொடுத்த புகாரின் பேரில் ஏராளமானவர்களை கைது செய்தும் வழக்கு பதிவு செய்தும் உள்ளது. தமிழக காவல்துறை சிலரை வெளிமாநிலங்களுக்கு சென்று கூட பயங்கரவாதிகளைப் போல கைது செய்து வந்தது. இதுபோன்ற வழக்குகளுக்கு கைது தேவையற்ற நடவடிக்கை என சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்தது. சமீபத்தில் பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டார். அவர் தொடர்ச்சியாக திமுக அரசின் ஊழல்களையும் நிர்வாக சீர்கேட்டையும் விமர்சித்து வந்தார். காவல்துறையில் உள்ள சில அதிகாரிகள் பற்றி ஆட்சேபகரமான கருத்துக்களை தெரிவித்ததாகவும் அந்த வகையில் அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதாகவும் காவல்துறை கூறியுள்ளது. சவுக்கு சங்கர் அவதூறான கருத்துக்களை பொதுவெளியில் பேசியிருந்தால் அவர் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுப்பதில் யாருக்கும் எந்தவித ஆட்சேபனையும் இருக்கப் போவதில்லை. ஆனால் திமுக அரசு அவரை கைது செய்த விதமும் கொண்டு சென்ற போது நடந்த விபத்தும் புதுவகையான என்கவுண்டர் நிகழ்வா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. எனவே அரசும் காவல்துறையும் இது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டியது அவசியம். எனவே திமுக அரசின் குறைகளை விமர்சிப்பவர்களை கைது செய்து சிறையில் அடைத்து எதிரான விமர்சன குரல் வளையை நசுக்கும் அராஜக போக்கை தொடர்ந்து திமுக அரசு செய்து வருகிறது. ஊழல் வழக்கில் கைதான திமுக அமைச்சர்களுக்காக ஓடோடி வந்த மாநில மனித உரிமை ஆணைய தலைவர் இவ்விவகாரத்தில் மௌனம் சாதிப்பது திமுக அரசின் துஷ்பிரயோகம் என்றும் காடேஸ்வரா சுப்பிரமணியம் பேசியுள்ளார். அண்ணா பல்கலைக்கழக இணைப்பில் உள்ள ஐம்பத்து ஆறு என்ஜினியரிங் கல்லூரிகளில் இருபது சதவீதத்திற்கும் குறைவான மாணவர்களை தேர்ச்சி பெற்றுள்ளனர். இரு கல்லூரிகளில் ஒரு மாணவர் கூட தேர்ச்சி பெறவில்லை என்பது தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் பொறியியல் மாணவர்களுக்கான செமஸ்டர் தேர்வுகள் வரும் பதினைந்தாம் தேதி தொடங்கி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த தேர்வுகள் தற்போது தள்ளி வைக்கப்பட்டு ஜூன் ஆறாம் தேதி தொடங்கி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சிவகாசி பட்டாசு ஆலை வெடி விபத்தில் பத்து பேர் உயிரிழந்த விவகாரத்தில் மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆலை மேற்பார்வையாளர் சுரேஷ்குமார் நள்ளிரவில் கைதான நிலையில் ஆலை ஒப்பந்ததாரர் முத்துகிருஷ்ணன் இன்று காலை கைது செய்யப்பட்டார். தலைமறைவாக உள்ள ஆலை உரிமையாளர் சரவணனை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். பலத்த சூறைக்காற்று காரணமாக பெங்களூரு செல்ல வேண்டிய விமானங்கள் சென்னையில் தரையிறங்கியுள்ளது. பெங்களூருவில் பலத்த சூறைக்காற்று, இடி மின்னலுடன் பெய்த கனமழையால் பத்து விமானங்கள் சென்னைக்கு திருப்பிவிடப்பட்டன. சிங்கப்பூரில் இருந்து பெங்களூரு சென்ற சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானமும் சென்னையில் தரையிறங்கியது.
இன்று அட்சய திருதியை முன்னிட்டு தங்கம் விலை சவரனுக்கு எழுநூற்று இருபது ரூபாய் உயர்ந்துள்ளது. அட்சய திருதியை என்பதால் சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று காலையில் இரண்டு முறை உயர்ந்துள்ளது. கேரளாவில் வெஸ்ட் நைல் எனும் புதுவித காய்ச்சல் பரவி வருகிறது. இந்த காய்ச்சல் பாதிப்பு ஏற்படுபவர்களுக்கு உயிருக்கு ஆபத்தான நரம்பியல் நோய்கள் ஏற்படலாம் என்றும், நோய் தீவிரமடையும் வரை அறிகுறிகள் பொதுவாக வெளியே தெரியாது என்றும், மனிதர்களில் இந்த தொற்று பெரும்பாலும் பாதிக்கப்பட்ட கொசுக்கள் கடிப்பதனால் ஏற்படுகிறது என்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் கேரளாவின் திருச்சூர் மாவட்டத்தில் வெஸ்ட் நைல் காய்ச்சலால் நாற்பத்தி ஏழு வயது நபர் உயிரிழந்துள்ளார். டெங்கு, சிக்குன்குனியாவை போன்று கொசுக்கள் வாயிலாக பாதிக்கப்பட்டவரிடம் இருந்து பிறருக்கு பரவும் தன்மை கொண்டது. கேரளாவுக்கு மிக அருகில் உள்ள கோவைக்கும் பாதிப்பு பரவும் அபாயம் உள்ளதால் எல்லை கிராமங்களில் காய்ச்சல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும் நடமாடும் மருத்துவ குழுவினர் கண்காணித்து வருவதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி மூன்று வகையான வெளிநாட்டு கலப்பு மற்றும் கலப்பற்ற நாய் இனங்களை தடை செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கால்நடை பராமரிப்பு துறையின் வல்லுநர்கள் மற்றும் துறை சார்ந்த பங்கேற்பாளர்களுடன் ஏற்படுத்தப்பட்ட குழுவின் பரிந்துரையில் சுமார் இருபத்தி மூன்று வகையான வெளிநாட்டு கலப்பு மற்றும் கலப்பற்ற நாய் இனங்கள் மிகவும் ஆக்ரோஷமானவை எனவும் மனிதர்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் இனங்கள் எனவும் பட்டியலிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எனவே இந்த இருபத்தி மூன்று வகை நாய் இனங்கள் மற்றும் அவைகளின் கலப்பினங்கள் இறக்குமதி செய்வதற்கும் இனப்பெருக்கம் செய்வதற்கும் வளர்ப்பு பிராணிகளாக விற்பனை செய்வதற்கும் மற்றும் இவைகளின் எல்லா வகை பயன்பாட்டிற்கும் தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு அக்ஷய திருதியை கொண்டாடப்படுகிறது. இதனால் விரும்பிய நகைகளை வாங்க பலரும் நகைக்கடைகளுக்கு படையெடுப்பர். அவர்களின் பாதுகாப்பிற்காக நகைக்கடைகள் சார்பில் பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. டெல்லி மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் கைதாகி சிறையில் இருக்கும் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜூன் ஒன்றாம் தேதி வரை இடைக்கால ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
வாடிக்கையாளர்கள் எவ்வித சிரமமும் இன்றி நகைக்கடைகளுக்கு வந்து செல்ல உரிய பாதுகாப்பு உட்பட அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளதாக சென்னையில் தங்கம் மற்றும் வைர நகை வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் ஜெயந்திலால் சலானி தெரிவித்துள்ளார். கேரளா, ஆந்திராவில் பறவை காய்ச்சல் பாதிப்பு அதிகரித்து வரும் நிலையில் சிக்கன் ஷவர்மா உணவு வகையை முழுமையாக வேக வைப்பதுடன் ஷிகல்லா போன்ற பாக்டீரியா இல்லாமல் முறையாக பராமரிக்க வேண்டும் என்று தமிழக உணவு பாதுகாப்புத்துறை அறிவுறுத்தியுள்ளது. கேரளா, ஆந்திராவில் பறவை காய்ச்சல் பரவி வருகிறது. எனவே எல்லை மாவட்டங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரமாக மேற்கொள்ளப்படுகிறது.